வணக்கம். சென்னை கீழ்ப்பாக்கம் கல்லறை தோட்டத்தில் அமைந்துள்ள மொழி ஞாயிறு தேவநேய பாவாணர் ஐயா அவர்களின் நாற்பத்தி நான்காம் ஆண்டு நினைவு நாள் விழாவிற்கு வந்திருக்கோம். கீழ்ப்பாக்கம் கிறிஸ்துவ கல்லறை தோட்டத்தில் தமிழறிஞருடைய அடக்கஸ்தலம் இருக்குது. அதை நம்ம பார்ப்போம். இந்த கீழ்ப்பாக்கம் கல்லறை தோட்டத்திற்கு உள்ளே வந்தவுடனே வலதுபுறமாக செல்லும் சாலையில் வந்து இரண்டாவதாக இடதுபுறமாக வரக்கூடிய சாலையில் சென்றால் கடைசியாக நம் தேவநேய பாவாணர் ஐயா அவர்களின் அடக்கஸ்தலத்தை அடையலாம்.
இந்த கீழ்ப்பாக்கம் கல்லறை தோட்டத்தில் அடங்கியுள்ள தமிழ் ஞாயிறு தேவநேய பாவாணர் ஐயாவுடைய நினைவிடம் எங்கே இருக்குன்னு இங்கே பணியாற்றுறவங்களுக்கு கூட தெரியல. ஒரு வழியாக இந்த கல்லறை தோட்டத்தின் மையத்தில் அமைந்திருக்கக்கூடிய தேவநேய பாவாணர் ஐயாவுடைய அடக்கஸ்தலத்தை கண்டுபிடிச்சாச்சு.
தைத்திங்கள் இரண்டாம் நாள் மாட்டுப் பொங்கல் தினத்தில் தமிழ் மொழி ஞாயிறு தேவநேய பாவாணர் ஐயா அவர்களின் நினைவு தினம். இன்றைய தினத்தில் தமிழ் சான்றோர் யாருமே ஐயா அவர்களுக்கு நினைவஞ்சலி செலுத்த இந்த இடத்திற்கு வரவில்லை என்பது ஐயாவின் அடக்கஸ்தலத்தை பார்த்தாலே தெரிகின்றது.
தமிழ் மொழியின் வரலாறு, பண்டை தமிழர்களின் கலாச்சாரமும் நாகரிகமும், தமிழரின் மார்க்கம், திருக்குறள் தமிழ்மொழி மரபு, தமிழ் இசை கலம்பகம் என்று ஏராளமான அருந்தமிழ் நூல்களை இயற்றியவர் மொழி ஞாயிறு தேவநேய பாவாணர் ஐயா அவர்களாவார். இத்தகைய அருந்தமிழ் அறிஞர்களின் பிறந்த நாள் மற்றும் நினைவு நாளில் இவர்களின் பெரும்புகழை போற்ற வேண்டியது தமிழ் மக்கள் மற்றும் தமிழ்நாடு அரசின் தலையாய கடமையாகும்.
செந்தமிழ் மொழி ஞாயிறு தேவநேய பாவாணர் ஐயா அவர்களின் நினைவிடம். தோற்றம் ஏழு இரண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இரண்டு, மறைவு பதினாறு ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்று. தமிழ் தனித்து இயங்க வல்லது, அதுவே உலகின் முதல் தாய்மொழி. பாவாணர். பாவாணரின் ஆய்வு முடிவுகள். தமிழ் திராவிடத்திற்கு தாய், மாந்தன் பிறந்த இடம் மறைந்த குமரி கண்டமே.
தேவநேய பாவாணர் பதினைந்து ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்றாம் ஆண்டில் மதுரையில் மறைந்தார்கள். பதினாறு ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்றில் இவ்விடத்தில் நல்லடக்கம் பெற்றார்கள்.
செந்தமிழ் மொழி ஞாயிறு தேவநேய பாவாணர் ஐயா அவர்கள் கிறித்துவர் என்பதால் தமிழர்கள் மறந்து விட்டார்களா அல்லது தமிழர் என்பதால் கிறித்துவர்கள் மறந்து விட்டார்களா என்று தெரியவில்லை. இத்தகைய அரும்புலவரின் பெருமையை போற்ற வேண்டியது தமிழனாய் பிறந்த ஒவ்வொருவரின் கடமையாகும். இனிவரும் காலத்திலேனும் இத்தகைய தமிழ் அறிஞர்களின் நினைவை நாம் எளிய முறையிலேனும் போற்ற வேண்டும். இதை அனைவரும் கடைபிடிக்க வேண்டியது தமிழர்களின் கடமையாகும். வாழ்க தமிழ்மொழி, வாழ்க நம் தமிழ்மொழி ஆன்றோர்கள் அரும்பெருமை, வாழ்க பாரதம். நன்றி, வணக்கம். திருச்சிற்றம்பலம்.